நாராயணனை துதிப்போம், நலங்கள் பல பெறுவோம். நாராயணா ஹரி நாராயணா, நாளும் தெரிந்தவனே நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. நாடி வந்தோம் நாடி வந்தோம் நாராயணா, நாடி வந்தோம் நாடி வந்தோம் நாராயணா, உன்னை தேடி வந்தோம் தேடி வந்தோம் நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. தங்க குணம் கொண்டவனே நாராயணா, தங்க குணம் கொண்டவனே நாராயணா, அந்த தங்கமெல்லாம் உன்னிடமே நாராயணா, அந்த தங்கமெல்லாம் உன்னிடமே நாராயணா, ஹரி நாராயணா. தவறுகளை நாம் புரிந்தோம் நாராயணா, தவறுகளை யாம் புரிந்தோம் நாராயணா, தஞ்சமென்றே வந்து விட்டோம் நாராயணா, தஞ்சமென்றே வந்து விட்டோம் நாராயணா, உன்னை தஞ்சமென்றே வந்து விட்டோம் நாராயணா. மாயங்கள் பல புரியும் நாராயணா, மாயங்கள் பல புரியும் நாராயணா, மன்னித்து அருள்வாயே நாராயணா, நீ மன்னித்து அருள்வாயே நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, நாளும் தெரிந்தவனே நாராயணா, ஹரி நாராயணா. பார்க்கடலில் படுத்துறங்கும் நாராயணா, பார்க்கடலில் படுத்துறங்கும் நாராயணா, நீ பார்த்து விடு எங்களையே நாராயணா, நீ பார்த்து விடு எங்களையே நாராயணா, நீ பார்த்து விட்டால் பார்த்து விட்டால் நாராயணா, எங்கள் பாவமெல்லாம் பறந்தோடும் நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. பூலோகம் வந்துவிடு நாராயணா, பூலோகம் வந்துவிடு நாராயணா, அந்த புண்ணியம்தான் எங்கிருக்கு நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. புண்ணியத்தை தேடுகின்றோம் நாராயணா, புண்ணியத்தை தேடுகின்றோம் நாராயணா, பூலோக வைகுண்ட நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. அனுதினமும் உனை நினைத்தோம் நாராயணா, அனுதினமும் உனை நினைத்தோம் நாராயணா, பல அனுபவத்தை பெற்றுவிட்டோம் நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. பட்டதெல்லாம் போதும் அப்பா, பட்டதெல்லாம் போதும் அப்பா நாராயணா, உன் பரமபதம் எங்கிருக்கு நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. நீ பக்கம் வந்தே பக்கம் வந்தே நாராயணா, அந்த பரமபதம் காட்டிடுவாய் நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, நாளும் தெரிந்தவனே நாராயணா ஹரி நாராயணா. உன்னை நாடி வந்தோம் நாடி வந்தோம் நாராயணா, உன்னை தேடி வந்தோம் தேடி வந்தோம் நாராயணா, ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பக்தி தொகுப்புகளை காண நமது ஸ்ரீ சௌமியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.